அழகுக்கலை பயிற்சி என்று பல இடங்களில் பல ஆயிரம் பணம் கொடுத்து நீங்கள் கற்றுக்கொண்ட அழகுக்கலை பயிற்சி வழிமுறைக்கும் நாம் தரப்போகும் பயிற்சிக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. முகத்தில் சாயம் பூசி உதட்டில் லிப்ஸ்டிக் தடவ சொல்லும் அழகு கலை பயிற்சியல்ல இது. நமது குருகுலத்தில் நீங்கள் பெறப்போகும் அழகு கலை பயிற்சி வழிமுறை உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் தராத வழிமுறையாகும். இந்த அழகு கலை பயிற்சியை பெண்மணிகள் பெறுவது பூர்வ ஜென்ம பிரார்த்தத்தின் அடிப்படையில் அமைகிறது.
இந்த அழகு கலை பயிற்சியை கற்று தேர்ச்சி பெற்று எங்களது சான்றிதழை பெற்று நீங்கள் அதை அழகு கலை நிலையமாக நடத்தி வருமானத்தை ஈட்ட விரும்பினாலும், இந்த சான்றிதழை வைத்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்குள்ள அழகு கலை நிலையத்தில் பணியாற்ற நினைத்தாலும், அங்கே நீங்கள் சுயமாக அழகு கலை நிலையம் வைத்து நடத்த விரும்பினாலும் அந்தந்த நாட்டின் விசா பெறுவதற்கு நமது சான்றிதழின் பின் பக்கம் அப்போஸ்டில் வாங்கி தரப்படும். இந்த பயிற்சியானது ஒரு மாறுபட்ட பயிற்சியாகும்.
உலகமே இந்த இயற்கை சார்ந்த அழகுக்கலை பயிற்சிக்காக ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
Aadhi sidhar gurukulam கவுன்சில் வழங்கும் தமிழ் பாரம்பரிய அழகு கலை பயிற்சி இதுவரைக்கும் யாரும் கண்டிராத புது வகையான ஆய்வுகளை உள்ளடங்கியதாகும். இந்த பயிற்சி நிச்சயம் இது சம்பந்தமான ஆர்வலருக்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதமாக அமையப்போகிறது. இந்த பயிற்சி பற்றிய விளக்கங்களில் ஒரே ஒரு பாடத்தை இப்பொழுது நாம் பார்க்கப் போகிறோம்.
மனித உடலின் இளமை தத்துவம் என்ன என்பதை ஆய்வு செய்வோம். குழந்தை பருவத்தில் நம் உடல், முகம், உடல் உறுப்புகள் பெற்றிருந்த அழகு, மென்மை, பொலிவு காலப்போக்கில் வயது முதிரும்போது எங்கே போனது?
அது எப்படி இழந்து போனது?
பஞ்சபூத தத்துவத்தில் எந்த பூதங்கள் மனித உடலின் இளமையையும்
அழகையும் சாப்பிடுகிறது?
இதன் மர்மம் இதுவரைக்கும் யாராலும் சிந்திக்க முடியாத ஆய்வாகும்.
நமது குருகுலத்தின் நீண்ட நாளைய ஆய்வும் அதில் கிடைத்த வெற்றியும் அழகு கலையில்
மறைக்கப்பட்ட உண்மைகள் உடைக்கப்பட்டு தமிழ் பாரம்பரிய அழகு கலைப்பாட வகுப்பாக தரப்படவுள்ளது. மனித உடல் சில கோஷங்களால் அமையப் பெறுகிறது. அதாவது உடலை சுற்றி கண்ணுக்கு தெரியாமல் இறை சக்தியால் அமைக்கப்படும் கவசமே இந்த கோஷமாகும். இந்த கோஷத்தில் பிரச்சனை ஏற்படும் பொழுது மனிதனின் அழகும் இளமையும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. இந்த கோஷத்தை நன்கு உணர்ந்து இதன் ஆற்றலை நன்கு உள்வாங்கி இதை சரிசெய்ய கற்றுக்கொள்ளும் மனிதனே தன்னுடைய இளமையையும் அழகையும் ஆயுள் முழுதும் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது.
இந்த வழிமுறையை கற்பிக்கும் குரு என்று ஒருவர் கூட உயிரோடு இல்லை. இந்த கோஷத்தை எப்படி, எந்த வகையில் எவ்வாறு சீரமைக்க முடியும் என்பதே நமது
இந்த படத்தின் ஆழமான கண்டுபிடிப்பாக உள்ளது. கோஷங்கள் கோஷங்கள் என்று சொல்வது உங்களுக்கு விளங்காவிட்டால் நீங்கள் உங்கள் வீட்டில் துணி தேய்க்கும் அயன்பெட்டியில் நைலான் துணியை நன்கு உறங்கி தேய்த்து சூடு ஆறும் முன் உடம்புக்கு அருகில் கொண்டு சென்றால் உங்கள் உடல் உரோமம் சிலிர்த்து எழுந்து நிற்பதை உணரலாம்.
மனிதனை மனித உடலை சுற்றியுள்ள கோஷங்களில் 1 அன்னமய கோஷம், 2 3 மனோமய மணிய கோஷம்.
பிராணமய கோஷம், 4. ஆனந்தமய கோஷம். இப்படி 5 வகையான கோஷங்கள் மனித உடலை கண்ணுக்கு தெரியாமல் சுற்றி வளைத்து பாதுகாத்து வருகிறது.
மனிதனின் அன்றாட வாழ்வியல் நிகழ்வுகளில் பெண்களின் முகத்தில் துவங்கி உடல் முழுதும் பாதிப்புக்கு உள்ளாக காரணம் எண்ணம், வாக்கு இவைகளை அடிப்படையாக கொண்டு இந்தவித மாற்றங்கள் நிகழ்கிறது.
அந்த பெண்ணின் மனம்,
கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் பிரிவினையை உருவாக்கும் எண்ணங்கள் மனைவியின் கண் பகுதியை சுற்றி கருவளையமாக மாறி முக அழகை கெடுக்கிறது.
அதே பெண்மணிக்கு முகப்பகுதியில் பஞ்சபூத தன்மையில் நெருப்பின் தன்மை அதிகமாகும் போது கன்னத்தில் கருவளையம் ஏற்படுகிறது. இப்படி விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட கண்ணுக்குத் தெரியாத நுண்ணிய சக்திகளால் பாதிக்கப்படும் உடல் அழகை எப்படி நாம் மீட்கப் போகிறோம்? ஆயுள் முழுக்க இளமையையும் அழகையும் தக்க வைப்பது. இதுவே நாம் இந்த பாடத்திட்டத்தில் நாம் 3 மாதத்தில் கற்கப் போகும் கலையாக உள்ளது.
உதாரணமாக ஒரு கோஷத்தை சரி செய்ய நாம் பயன்படுத்தப் போகும் மூலிகை அடிப்படையிலான செய்முறை இதை வீடியோவில் காணலாம். வாழை என்ற காயகல்ப மூலிகையும் உலகத்தின் மூத்த மூலிகை என்று சொல்லக்கூடிய அகரம் என்று சொல்லப்படக்கூடிய அருகம்புல் மூலிகையும் இணைக்கும் போது இரண்டு வகையான பஞ்சபூத தத்துவங்கள் ஒன்று சேர்ந்து அவை நீர்ம நிலையை அடைகிறது. சாதாரணமாக வாழைப்பழம் ஜூல்ஸ் ஆகாது என்பதை நாம் அறிவோம். நீர்ம நிலையை அடைந்த அந்த மூலிகை கலவையை பெண்கள் தங்கள் உடல் பகுதியில் பூசி காய வைத்து குளிப்பதன் மூலம் நாம் மேலே சொன்ன அந்த கோஷங்களின் ஒரு கோஷத்தின் குறைபாடு நிவர்த்தி செய்யப்படுகிறது.
அது என்ன வகையான கோஷம்? அதை நிவர்த்தி செய்வதால் நாம் உடல் அழகில் எதை சாதிக்கலாம் என்பதை நம் மாணவர்கள் நம்முடைய வகுப்பில் கற்றுக்கொள்ளலாம். நன்றி.